ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு இன்றைய தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் எங்களுடைய இந்த தன்னார்வ மையத்தின் மூலம் வந்து பயன்பெற்றிருக்காங்க. இதுல ஆயிர ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் பல்வேறு தேர்வுகளில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ வந்து கூடி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாதிரி தன்னார்வ பயிலும் வட்டம் மூலமாக நாங்கள் பயிற்சி அளிக்கிறோம். வர முடியாத மாணவர்களுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வி டிவி இது ஒன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் இனாகிரேட் பண்ணாங்க. அதில் ஏழுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஈவினிங்கும் பார்த்தீங்கன்னா அது மறு ஒளிபரப்பாகும். இந்த மாதிரி பாடங்களை வந்து மறு ஒளிபரப்பு எங்களோட துறை சார்பாக நாங்கள் ஒளிபரப்புறோம். இது மட்டும் இல்லாமல் வர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அதில் நம்ம துறை என்னன்னா இ கண்டென்ட் பணம் கொடுத்து நல்ல அகாடமிக்கிட்டேருந்து notes, Indian constitution, geography, history இந்த நோட்ஸ் எல்லாம் வாங்கி போடுறோம். இதெல்லாம் யாராவது இந்த மாதிரி தன்னார்வம் பயிலும் வட்டத்துக்கு வர முடியலோ அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே இன்டர்நெட் வசதியுடன் வந்து இந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கலாம். மாவட்ட ஆட்சியர் குறிப்பிட்டது போல பார்த்தீங்கன்னா அரசு வேலை வேணுன்றவங்களுக்கு இத்தனை வசதிகளும் பண்ணி கொடுத்த நம்முடைய முதலமைச்சர் அது வரைக்கும் அரசு வேலை பெறும் வரைக்கும் வந்து டெம்பரவரியாக ஒரு ப்ரைவேட் ஜாப் வேணுன்றவங்களுக்கு ஏற ஏராளமான ப்ரைவேட் ஜாப் ஃபேர் வந்து எங்களோட துறை மூலமாக நடத்தியிருக்காங்க. ஸோ என்னோட ரெக்வஸ்ட் வந்து மாணவ மாணவிகளுக்கு தான், வந்தோம் போனோம்னு இல்லாமல் கண்டிப்பாக இப்போ நம்ம செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரக்கூடிய இந்த தேர்வில் நீங்கள் அத்தனை பேரும் இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து தேர்ச்சி பெறணுன்ற எங்கள் துறை மூலமாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்பு முதலமைச்சர் அவர்கள் படித்திருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும் என்பதிலே மிகுந்த முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பத்திரிகையிலே, தொலைக்காட்சியிலே, அது இப்போல்லாம் வந்துருச்சு, செல்லில் மட்டும் இல்லை, நெட்டு, எல்லா விஷயங்களையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே அந்த அடிப்படையில் பார்த்தால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்போ நான் முதல்வன்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் எல்லாம் இப்போ இங்கே ட்ரைனிங் படிச்சுட்டு இருக்கீங்க, பரீட்சை எழுத போகிறீங்க, எல்லோரும் பாஸ் பண்ண போகிறீங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து குரூப் ஒன் இருக்குது, டூ இருக்குது, த்ரீ இருக்குது, ஃபோர் இருக்குது, அப்புறம் செக்ரட்டரியேட் சர்வீஸ் இருக்குது, பார்லிமெண்ட் ஆஃப் அஃபேர்ஸ் இருக்குது, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்குது, அப்புறம் பேங்கிங் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் இருக்குது, என்எல்சி இருக்குது, டிஎன்பிஎல் இருக்குது. இது போன்று ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பணிகளிலே பல்வேறு ப-, பணிகள் இருக்குது, மாநிலத்திலே பல்வேறு பணிகள் இருக்குது. அதற்கெல்லாம் பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் படித்திருக்கின்ற, நான் பார்த்தேன், அங்கே ஒரு அக்கா உக்கா-, ஒரு தங்கை உட்காந்துருக்காங்க, வயசு ஒரு நாற்பது இருக்கும் போல இருக்கு. என்னம்மா வயசாகுது? ஃபார்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸா?
ப்ளீஸ் என்னால் முடியும் என்பதை நிரூபிக்க வந்திருக்கின்ற அன்பு தங்கைக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஆகவே தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் படித்துவிட்டு இனிமே வாழ்க்கையே இல்லை, பீரோல பூட்டிட்டு இனிமே எங்க வேலை கிடைக்க போகுதுன்னு நினைச்ச, இதோ நான் இருக்கிறேன், கவலைப்படாத இளைஞர்களே என்று சொல்லுகின்ற வகையிலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். வருகின்ற ஆண்டிற்குள்ளாக எழுபத்தி ஐந்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நிச்சயமாக தருவேன் என்ற உறுதியை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேலை கிடைக்குமா கிடைக்குமானா பல ஆயிரக்கணக்கான பல லட்சம் பேர் இன்னைக்கு கொடுத்துருக்கிறோம். ஏன் இன்றைக்கு ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அதாவது வேலை வாய்ப்பு
ஓல்டேஜ்
இது
பிஎஃப் வருங்கால
அதாவது ஒன்றிய அரசாங்கம் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் என்று ஒரு நிறுவனம் இருக்கிறது, சென்ட்ரல் கவர்மெண்ட், அது அதாவது ஒன்றிய அரசாங்கம். அதில் சொல்லியிருக்காங்க, இந்தியாவிலேயே சற்றேறக்குறைய பதினாலு லட்சம் பேர்,
வேலை வேலை வாய்ப்பு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு பதினாலு லட்சம் பேர் வேலை.
பதினாலு பதினாலு லட்சம் தானே, பதினாலு லட்சம் பேர் இன்றைக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. வருங்கால வைப்பு நிதி ஆணையம் தன்னுடைய கணக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமான லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு பெற்றிருக்கின்ற ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் என்று சொல்லியிருக்கிறது, கூறியிருக்கிறது என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு நீங்களெல்லாம் இங்கே பயிற்சி பெற்று அது என்ன அப்படின்னா, what is the difference between the government side, private sector. தனியாலே நடத்துகிறாங்க இது மாதிரி பயிற்சி, நாமும் நடத்துகிறோம். ஆனால் யாருக்கும் எவரும் சளைத்ததில்லை என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே நீங்களெல்லாம் பயிற்சி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பவுமே தைரியமாக இருக்கணும், நம்பிக்கை வேணும். முதல்ல நம்மால் முடியும், you can do, உன்னால் முடியும், I can do, என்னால் முடியும், we can do, நம்மால் முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். நான் வரும்போது உங்களுக்காக பார்த்து வந்த ஆபிரகாம் லிங்கனை பற்றி அந்த யூடியூப்பில் போய் செக் பண்ணேன். உலகத்திலே தலை சிறந்த தலைவர் யார் அப்படின்னு உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக பா புரட்டி பார்த்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது ஆபிரகாம் லிங்கன் வந்து பத்து வயசுலேயே அவருடைய தாய் தந்தையரை இழந்துடுறாரு. அவர் படிக்கிறதுக்கு முடியல, அதிகமான படிக்க முடியல, தானே தான் படிச்சிருக்கார். தன்னைத்தானே வருத்தி கொண்டு போராடி அவர் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. கடையில் போய் குமஸ்தா வேலை பார்த்துருக்கார் ஆபிரகாம் லிங்கன். யார் ஆபிரகாம் லிங்கன் தெரியுமா? ப்ளீஸ் லாஸ்ட் தம்பி, last one please stand up. ஒன்றுதான் யாரு? ஒன்றுதான் லாஸ்ட் ஒன், உங்களை தான். ஆபிரகாம் லிங்கன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? If you don't mistake me, தெரியுமா யாரு? சரி உட்காருங்க ப்ளீஸ். ஆபிரகாம்
சொல்லலாம் ஐயா.
சொல்.
நீங்க போயிட்டு வாங்க.
சார் வழி விடுங்க.
ஆபிரகாம் லிங்கன் வந்து கடையிலே குமஸ்தா வேலை பார்த்து கொண்டிருந்தார். பல்வேறு போராட்டங்களை சந்திச்சார். சாதாரண செருப்பு தைக்கக்கூடிய ஒரு ஏழை தொழிலாளியினுடைய மகன் தான் ஆபிரகாம் லிங்கன். ஆகவே மாணவர்களாகிய நீங்கள்லாம் அயராது உழைக்க வேண்டும். ஒரு ஃபயர் வேணும், ஒரு வெறி வேணும், ஒரு தைரியம் வேணும், ஒரு தெம்பு வேணும், ஒரு நம்பிக்கை வேணும். நம்மால முடியும், சாதிக்க முடியும். போ படிக்க நைட்டு போய் புஸ்தகத்தோட, ஆமாம் எங்கே படித்து நம்ம இதில் பாஸ் பண்ணி அப்புறம் இவ்வளோ லட்சக்கணக்கான பேர் எழுதுகிறவங்கள வந்து எங்கே வேலை கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு தான் நம்ம முதலமைச்சர் இருக்கார். உங்களையெல்லாம் தாங்கி பிடிப்பதற்கு, உங்களை உயர்த்தி விடுவதற்கு, உங்களை காப்பாற்றுவதற்கு, உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதற்காக தான் நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்திருக்கார். ஆகவே வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். படிக்கணும். நான்லாம் படிக்கும்போது எம்ஏ சென்னையில் படித்தேன், சென்னை பல்கலைக்கழகத்தில். காலை நைட்டு வந்து ஆறு மணிக்கு புக் எடுத்தால் காலையில் ஆறு மணிக்கு நான் பன்னிரெண்டு மணி நேரம் தொடர்ந்து படிப்பேன். ஒரு மணி நேரம் படிச்சுட்டு போனால் அந்த புக்கை மூடி போட்டுருவேன். நான் என்ன படித்தேன்னா நான் ரோட்டில் நடந்துட்டு பேசிக்கிட்டே போவேன். திரும்ப ரீகால் பண்ணுவேன். அப்புறம் திரும்ப போட்டு எங்கேயாவது டவுட் வந்தால் திரும்ப புக்கை ஓப்பன் பண்ணுவேன், திரும்ப படிப்பேன். அது மாதிரி விடாத முயற்சி வேண்டும். நான் என்னுடைய ஆசை என்ன, வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் பச்சைங்களை கையெழுத்து போடணும்னு நினச்சேன். ஒரு தாசில்தாராக வரணும்னு நினச்சேன். தாசில்தார் ஆஃபீஸுக்கு போய் தான் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் அலை அலைவோம். என்னைக்காவது தாசில்தாராக வரணும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கு பல தாசில் தாசில்தார்களை பார்வையிடக்கூடிய அதிகாரத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் எனக்கு தந்திருக்கிறார். அது காரணம் என்னுடைய உழைப்பு, முயற்சி. நீங்களும் அது போல் தாசில்தாராக வரணும், ஐஏஎஸ் அதிகாரியாக வரணும், ஐபிஎஸ் வரணும், ஐஆர் ஐஆர்எஸ் வரணும். பல்வேறு இடங்களிலே நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அது அதுவாக மாற முடியும். அதாவது ஆமையும் வெற்றி பெற முடியும், முயலும் வெற்றி பெற முடியும். கவனிக்கணும், ஆமையும் வெற்றி பெற முடியும், முயலும் வெற்றி பெற முடியும். முயலாமை இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது. முயலாமை முயலாமை இருந்தால் எப்படி வெற்றி பெற முடியும்? முயற்சி வேண்டும். ஆகவே மாணவ செல்வங்களை நீங்கள் நன்றாக பயில வேண்டும், முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் எங்கிருந்து வந்தோம், எதற்காக வந்தோம் என்று சிந்திக்க வேண்டும். இங்கே வந்திருக்க எல்லாருமே ப பத்து லட்ச ரூபா, பாஞ்சு இருபத்தஞ்சி லட்ச ரூபா காரில் போக முடியுமா? எல்லாருமே ரெண்டு கோடி ரூபா காரில் போக முடியுமா? எல்லாரும் வசதி வாய்ப்போடு இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. பல்வேறு தரப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வருவார்கள். நம்ம அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. வீட்டில் ஃபேன் இருக்காது, ஏசி இருக்காது, வீடு இருக்காது, மூணு வேளை நல்லா சாப்பாடு இருக்காது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய மாணவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். உங்கள் பின்னால் பாருங்கள், அந்த அம்மா ஜூனியர் ஸ்டேட்டாக இருந்தவங்க இன்னைக்கு ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் ஆகி இந்த தமிழ்நாட்டுக்கே வேலைவாய்ப்பு துறைக்கு ஒரு ஆணையாளராக டாக்டராக வந்திருக்காங்கன்னா முயற்சி. இந்த அம்மா போடா, இனிமேல் ஜூ ஜூனியர் ஸ்டேட்டே போதும், இனிமேல் ஏழாம் நினச்சி தான் வர முடியுமா? முயற்சி வேண்டும். ஆகவே வந்திருக்கின்ற அன்பு சகோதரிகள், சகோதரர், நாற்பத்தாறு வயதை அடைந்த அன்பு தங்கை, உங்கள் பேர் என்னம்மா? லதா. Very good. L இருக்கு, லக் இருக்கு உனக்கு, கவலைப்படாத. L for luck, S for success, K for king.
அப்படி எடுத்துக்கணும் ஒவ்வொன்றையும். நம்மால் முடியும், முடியும், முடியும் என்றால் முடியும். போகும்போதே நடக்காது நினைச்சு, முடியும் என்றால் முடியும். முதல்ல முயற்சி வேண்டும், விடாமுயற்சி வேண்டும், நம்பிக்கை வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும், உங்கள் மீது நம்பிக்கை வேண்டும். முடியும் என்றால் முடியும், நடக்கும் என்றால் நடக்கும். வந்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரிகள் சகோதரர்கள் அத்தனை பேரும் எதுவும் நடக்காது நடக்காது நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க. அதாவது வாழ்க்கையில் முன்னேற அதை பற்றிய சிந்தனை. சிந்திச்சா போதுமா? நான் பெரிய பணக்காரன் ஆகணும், பெரிய அதிகாரம் பண்ண நினைச்சா போதுமா? அதை பற்றிய சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. முடியாது என்பது இந்த உலகத்தில் எதுவும் இல்லை என்று சொன்னவன் யார் தெரியுமா? கிரேட் நெப்போலியன். இந்த உலகத்திலே மூணு பேர் தான் great. Great Napoleon, great Alexander, great Peter. இவன் தான் உலகத்தையே கொண்டு வந்தான் தான் கையில். எதுக்கு? முயற்சி, உழைப்பு. ஓடினான், ஓடினான், வாழ்க்கையில் ஓரத்துக்கே ஓடினான். ஒரு பெரிய அறிஞர் சொன்னார், அந்த பேர் நான் சொல்லல, பெரிய டாக்டர் கலைஞர் ஒன்று சொன்னார். முத்தமிழ் ஐந்து முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் சொன்னார். அவர் ஒரு பெரிய ஞானி. அவர் சொன்னார், நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன், ஏ அப்பா இவ்வளவு தூரம் வந்து விட்டோமா என்ற மலைப்புத்தான் தோன்றுகிறது. அவர் திரும்பி பார்க்கிறார். திரும்பி பார்த்தா நடந்து வந்த தூரம் ரொம்ப தூரம் வந்திருக்கார். பார்த்தா ஏ அப்பா இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், மலைப்பு தான் தோன்றுகிறது. முன்பு முன்பகுதியை திரும்பி பார்க்கிறேன், கடக்க வேண்டிய தூரம் இன்னும் கொஞ்சம் தானே இருக்கிறது. இலக்கு அடையிறதுக்கு கொஞ்சம் தான், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், எதுக்கு இப்போ அப்போ வேணாம், பயமாக இருக்கு, இப்படியே போயிடலாம்னு நினைச்சா எப்படி முடியும்? வந்திருக்கிற நீங்கள் அத்துணை பேரும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அயராத உழைப்பு, அயராத முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோடு நீங்கள் எல்லாம் படித்து வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும். அதற்காகத்தான் அதற்காகத்தான் உங்களை எல்லாம் பார்த்து உங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி வருகின்ற அந்த வருகின்ற தேர்வுகளிலே, நாங்கள் தேர்தல் தேர்தல் சொன்ன பயக்கப்பட்டோம், அதனால தான் தேர்வுகளிலே வருகின்ற தேர்வுகளில் நீங்கள் நன்றாக தேர்வு எழுதி நல்லா கடுமையாக உழைக்கணும். முடியாதுங்கிறது உலகத்தில் எதுவுமே இல்லை. முடியும், முடியும், முடியும். நான் ஐஏஎஸ் ஆகணும், ஃபயர், அந்த வெறி இருக்கணும், அந்த வேகம் இருக்கணும், அந்த துணிச்சல் இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். இருந்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். உங்கள் உங்கள் அப்பா அம்மா பற்றி சிந்திக்கணும். உங்கள் அப்பா படிக்காம இருந்தால் நம்ம அப்பா படிக்கலை, நாம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அப்பா என்ன முடியாத இலக்கை அடைய முடியாத அந்த இலக்கத்தை இலக்கை நீங்கள் அடைய வேண்டும். தம்பி அடைய முடியாத நீங்கள் அடையணும். அந்த ஊரில் அடைய முடியாத நீங்கள் அடையணும். அதாவது ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஐநூறு பேர் ஓடினா ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு மூணு பரிசு தான். நாலாவது பரிசு ஆறுதல் பரிசு தான். முதல்வராக நீங்கள் வர வேண்டும் எதில் எடுத்தாலும். அதனால தான் நான் முதல்வன் தலைவர் கொண்டு வந்த காரணம், முதல் முதலமைச்சர் கொண்டது எல்லாரும் முதல்வனாக வரணும். ஹோட்டலில் வேலை செஞ்சால் அவன் அதில் முதல்வனாக இருக்கணும். இன்ஜினியரிங்கில் வேலை செஞ்சால் அவன் முதல்வனாக இருக்கணும். ஏர்ஃபோர்ஸில் இருந்தால் அவன் முதல்வனாக இருக்கணும். கலெக்டராக இருந்தால் இருக்கிற கலெக்டரில் அவன் முதல். எதில் எடுத்தாலும் நான் முதல்வனாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் முதல்வர் என்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். வந்திருக்கின்ற அன்பு தங்கைகளே, சகோதரிகளே, மாணவ செல்வங்களே, வருகின்ற தேர்வுகளில் நீங்கள் அதாவது இருக்கிற எல்லா மையத்தை விட இந்த திருவள்ளூர் மையத்தில் இருக்கின்ற நீங்கள் தான் அதிகமான இடங்களிலே வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி.